மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இன்றைய தேவ மன்னாவாக 32ஆம் சங்கீதத்தினுடைய 8ஆம் வசனம். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். இன்றைய மன்னாவினுடைய தலைப்பு, நம்மை போதித்து நடத்துகிற தேவன். நம்மை போதித்து நடத்துகிற தேவன். ஏசாயா 48ஆம் அதிகாரத்திலே 17ஆம் வசனம் சொல்லுகிறது, பிரயோஜனமானவைகளை நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழிகளிலே உன்னை நாளும் நடத்துகிற தேவனாகிய கர்த்தர் நானே என்று சொல்லு. எதிலே நம்மை நடத்தினால் நமக்கு பிரயோஜனமாய் இருக்கும் என்று சொல்லி அவர் அறிந்திருக்கிறதுனாலே பிரயோஜனமானவைகளை நலமானவைகளை நமக்கு போதித்து நடக்க வேண்டிய வழியிலே நாளும் நம்மை நடத்துகிற தேவனாயிருக்கிறார். ஆண்டவர் நம்மை நடத்துவார் என்று சொன்னால் வேறு வழியிலே நடத்துவார். ஆண்டவர் நம்மை நடத்துவார் என்று சொன்னால் மெய் வழியிலே நடத்துவார். ஆண்டவர் நம்மை நடத்துவார் என்று சொன்னால் நீதியின் வழியிலே நடத்துவார், ஜீவ வழியிலே நடத்துவார். அவர் நடத்தும் போது உபத்திரவத்தின் வழியாக நடத்துவார். அவர் நடத்தும் போது பாடுகளின் வழியாய் நடத்துவார். இடுக்கமான வாசல் வழியாக நடத்துவார். ஆனாலும் நாம் அஞ்ச தேவையில்லை, நாம் பயப்பட தேவையில்லை. உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவங்கள் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நானும் இந்த உலகத்தை ஜெயித்தேன் என்று சொல்லுகிற ஆண்டவர். உபத்திரவ வழியாக நீங்கள் நடத்தப்பட்டாலும் கூட கொஞ்ச காலத்திலே நீங்கும் இந்த லேசான உபத்திரவம் அதிகமான கனமகிமை உங்களுக்கு உண்டாக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. எனவே உபத்திரவ காலத்திலே நீங்கள் மனம் பதறாதிருங்கள், மனம் மருளாதிருங்கள். உங்களை காக்கிறவர் உங்களோடு இருக்கிறார். உலகத்தில் இருக்கிறவரில் உங்களுக்குள் இருக்கிறவர் பெரியவராய் இருக்கிறபடினாலே, அவர் உங்களை எந்த பாதையில் நடத்த வேண்டும் என்று அவர் அறிந்திருக்கிறபடினாலே, வலதுபுறத்திலே சாயும் போதும் இடதுபுறத்திலே சாயும் போதும் நேர் வழியிலே சரியான வழியிலே உங்களை நடத்தி உங்களை கரை சேர்க்கிற தேவனாய் இருக்கிறபடினாலே ஒரு வழி அவருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு. அவரே உங்களை நடத்துவார், உங்களை கரை சேர்ப்பார் என்கிறதிலே கொஞ்சமும் சந்தேகம் இல்லை. நாம் ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம்.
எங்களை சரியான வழியிலே நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, எங்களை ஆண்டவரே பிரயோஜனமான வழியில் நடத்தி நடக்க வேண்டிய வழிகளில் நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, உமக்கு பிரியமான வழியில் நடத்துவீராக, மெய் வழியில் நடத்துவீராக, நேர் வழியில் நடத்துவீராக, சகல சத்தியத்திற்குள்ளும் எங்களை நடத்த வேண்டும் என்று உம்முடைய கரத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். பொறுப்படுத்திக் கொண்டு விடு. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆமென்.